அதே மாதிரி இப்ப மாலை போட்டவனா சொல்லணும்னு நினைக்கிறேன் விளையாட்டுத்தனமா ஒரு சகோதரிக்கு ஒரு மாலை ஒண்ணு போட்டுட்டான் அது வந்து பயங்கர ஒரு இஷ்யூ ஆச்சு ஆனா இந்த ஹீலர் படத்துல பாத்தீங்கன்னாக்க நிறைய பேரு நிறைய ஆண்கள் பெண்களுக்கு மாலை போட்டாங்க பெண்கள் நிறைய ஆண்களுக்கு மாலை போட்டாங்க ஆனா இத வந்து நீங்க யாருமே கேட்கல ஏன் கேட்கல கூல் சுரேஷ் அப்படின்றதுனால நீங்க கேட்டுட்டீங்க படத்தோட இயக்குனர் திரு தனுஷ் ராஜ்குமார் அவர்கள் தனுஷ் சார் தமிழ்நாட்டில் சூப்பர் ஹிட் ஹீரோ ராஜ்குமார் சார் கன்னடத்துல சூப்பர் ஹிட் ஹீரோ அவங்க ரெண்டு பேரும் உள்ள இவ்வளவு கண்டிப்பாக கைதட்ட மாட்டேன்றீங்களாப்பா சார் கை தேட்டி நன்றி என் கூட வந்த நாலு பேர் வேடிக்கை தான் பார்க்க நினைக்கிறேன்

சிஎஸ்கே என்ற கட்சி இருக்குறது தெரிய நிறைய பேர் கேட்டாங்க உங்களோட கொள்கைகள் என்ன கோட்பாடுகள் என்ன அப்படின்னு நான் என்னென்ன நல்லதெல்லாம் செய்ய போறனோ அது எல்லாமே தத்ரூபமாக நான் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஹீலர் படத்தின் மூலமாக நம்ம தனுஷ் ராஜ்குமார் அவரு இல்லாட்டி வழியில சொல்ல வராரு அருள் சுரேஷ் வந்து கூல் ஆயிட்டார் வருகை வந்துள்ள பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் பிஆர் ஓ குமரேசன் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு ஹீலர் இந்த படத்தோட பூஜையில தான் இருக்கிறோம் வெட்டிவேல் முருகனுக்கு வெட்டிவேல் முருகனுக்கு வெட்டிவேல் முருகனுக்கு இப்போ இந்த வீடியோ பாக்குறவங்க நினைப்பீங்க என்ன எப்பவும் கூல் சுரேஷ் வந்து வெந்து தெரிந்தது காடு அப்படின்னு சொல்லுவாரு இன்னைக்கு என்ன வெட்டிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்றாரு அப்படின்னு நினைக்கலாம் அதற்கு காரணம் இந்த ஹீலர் இந்த படத்தோட கதாநாயகன் வந்து வெற்றி பல படங்கள்ல பாத்திருப்பீங்க அதற்கு பர்டிகுலரா சில காரணங்கள் இருக்கு என்னன்னாக்கா அவர் பிறக்கும் போதே இவர் வந்து எல்லா வெற்றிகளையும் குமிச்சுக்கிட்டு தான் இருப்பாரு அப்படின்னு நினச்சி அவருடைய தாய் தந்தை அவருக்கு வெற்றின்னு பேர் வச்சாங்களா ஒருவேளை அவருக்கு வேற எதனா பேர் இருந்து நம்ம திருப்பாச்சி டைரக்டர் மாதிரி அவங்க கண்ணில் பட்டு அவருக்கு ஹீரோவாக நடிக்க வந்ததுக்கு அப்புறம் இனிமேட்டு அவங்களுக்கு எல்லாமே வெற்றிதாவா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இருந்த பேரை விட்டுட்டு இப்போ வெற்றின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்களான்ன தெரியல அந்த கதாநாயகன் வெற்றி அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் படத்தோட இயக்குனர் திரு தனுஷ் ராஜ்குமார் அவர்கள் தனுஷ் சார் தமிழ்நாட்டில் சூப்பர் ஹிட் ஹீரோ ராஜ்குமார் சார் கன்னடத்துல சூப்பர் ஹிட் ஹீரோ சோ அந்த ரெண்டு பேரும் உள்ள இவ்வளவு கைதட்ட மாட்டேன்றீங்களாப்பா இல்ல நான் எதுக்காக சொல்றேன்னா அந்த தனுஷும் சரி ராஜ்குமாரும் சரி ஒரு ஹிட்டான பேர் இது அந்த பேர் உள்ள ஒரு இயக்குனர் இந்த ஹீலர் படத்துக்கு ஆஹ் இயக்குனரா இருக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான் ரொம்ப ஸ்பெஷலா சந்தோஷப்படுறேன் அதற்கு காரணம் என்னன்னாக்கா ஆஹ் இந்த படத்துல அவரோட ஸ்கிரிப்ட் எழுதும் போது என்கிட்ட சொன்னாங்க ஆனா உங்களுக்குன்னு ஒரு ஒரு கேரக்டர் ஒண்ணு இதுல எழுதிருக்கேன்னா நான் எழுதும்போது அது வந்து தான் அந்த கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு தான் நான் வந்து அந்த கேரக்டரை எழுதிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்படி என்ன சார் வித்தியாசமா இதை பண்ணிருக்கீங்களா அப்படின்னா அப்ப சொன்னாரு சமீபத்துல நீங்க பண்ணிட்டு இருக்க அந்த நல்ல விஷயங்கள்லாம் பாத்துட்டு இருக்கேன் சோ அந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒரு ஒரு உதவும் மனப்பான்மை உள்ளது உதவும் குணம் உள்ளதெல்லாம் எல்லாம் பார்க்கும்போது அத மனசுல வச்சுதான் இந்த படத்துல இந்த ஹீலர் படத்துல கூல் சுரேஷுக்குன்னு இந்த ஒரு கேரக்டர் ஒரு ஒரு ஆம்புலன்ஸ் ஒரு டிரைவரா வரேன் அதுல அஹ் சொல்லலாமா என்னன்னு தெரியல இருந்தாலும் உங்களுக்கு ஒரு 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 சர்ப்ரைஸாகவும் இருந்தாலும் இருக்கலாம் படம் பார்க்கும்போது யோசிப்பீங்களா ஆமாப்பா அன்னைக்கு கூல் சுரேஷ் சொன்னானே அப்படின்னு அது என்னன்னாக்கா அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லை உலகம் ஃபுல்லாகவே சரி ட்ரெயின் போகிறதுக்கு ஒரு தண்டவாளம் இருக்குது கார் போகிறதுக்கு ஒரு ரோடு இருக்குது ஃப்ளைட்டு போகிறதுக்கு ஒரு ஏர்போர்ட்டில் அந்த இதெல்லாம் இருக்கு ஆனால் மனுஷன் வந்து ஒரு உயிர் போகிற நேரத்தில் அவங்கள காப்பாத்துறதுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் தேவைப்படுது அந்த ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு ஒரு ரூட் இருக்கா இல்ல இல்ல அது வந்து மனசுக்கு வந்து எனக்கு ரொம்ப ஒரு நிரடலாவே இருந்துச்சு இயக்குனரும் சொன்னாரு இந்த மாதிரி நீங்க பண்ற நல்ல விஷயங்கள்லாம் பார்க்கும்போது கரெக்டா இந்த கேரக்டருக்கு நீங்க தான் கரெக்டா இருப்பீங்க ஏன்னா நீங்க வந்து உண்மையை உறக்க சொல்லிட்டு இருக்கீங்க நல்லதுக்காக பாடுபட்டு இருக்கீங்க சார் கை தேட்டிட்டாரு நன்றி என் கூட வந்த நாலு பேர் வேடிக்கை தான் வேடிக்கைதான் நினைக்கிறேன் இல்ல சாரே கைத்திட்ட மனசுக்குள்ள போயிட்டோம் அப்படின்றக்காக சொல்றான் சோ அப்படி இது வந்து என்னோட வாழ்க்கையில வந்து இது வந்து ஓரளவுக்கு ஒத்து போகுதுங்களே கதை சொல்லிக்கிறது கேட்டாரு ஓரளவுக்கு ஒத்து போயிடுச்சு என்னன்னாக்கா இப்போ சிஎஸ்கே அப்படின்ற என்னோட கட்சி இருக்கிறது உங்கள எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் கூல் சுரேஷ் கட்சி சி எஸ் என்ற கட்சி இருக்குறது தெரியும் நிறைய பேர் கேட்டாங்க உங்களுடைய கொள்கைகள் என்ன கோட்பாடுகள் என்ன அப்படின்னு நான் என்னென்ன நல்லது எல்லாம் செய்ய போடுறோம் அது எல்லாமே தத்ரூபமாக நான் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஹீலர் படத்தின் மூலமாக நம்ம தனுஷ் ராஜ்குமார் அவரு இல்லாட்டி வழியில சொல்ல வராரு இன்னைக்கு இந்தியாவை தவிர மற்ற வெளிநாடுகள் எல்லாம் மேலை நாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அங்க வந்து மருத்துவம் வந்து இலவசம் கல்வி இலவசம் அதே மாதிரி கொள்கைகள் கோட்பாடுகள் தான் இந்த சிஎஸ்கே கட்சியோட கூல் சுரேஷ் கட்சியோட கோட்பாடுகள் கொள்கைகள் அது அப்படியே நான் நினைச்சது என்னவோ அதேதான் இந்த ஹீலர் படத்துல நம்ம இயக்குனர் தனுஷ் ராஜ்குமார் அவர்கள் அதை அப்படியே அது வந்து கற்பனை திறனாக அவர் எழுதி வச்சிருக்காரு இயக்குனர் சார் உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி நான் என்ன சொல்ல வரணும் நான் வந்து ஒரு பெரிய ஒரு மாநாடு போட்டு மேடைகள் போட்டு ரசிகர்களை கூட்டி தொண்டர்களை கூட்டி நான் வந்து தேர்தல் ஆணையிட்ட போய் அங்கே போய் இங்க போய் நான் என்ன சொல்ல வரேன்னு நினைக்கிறேனோ அதை வந்து நம்ம ஹீலர் படத்தல் மூலமாக நீங்க சொல்ல வரீங்க நான் வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் ஒரு தேங்க்யூ ஒன்று சொல்லிக்கிறேன் போடுறான் வாழ்த்துக்கள் அதே மாதிரி மாலை போட்டவனா ஒரு சம்பவம் ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறான் போன வருஷம் தெரியாதனமா இந்த குழந்தை மனசு உள்ளவன் விளையாட்டுத்தனமா ஒரு சகோதரிக்கு ஒரு மாலை ஒண்ணு போட்டுட்டான் அது வந்து பயங்கர ஒரு இஷ்யூ ஆச்சு ஆனா இந்த ஹீலர் படத்துல பாத்தீங்கன்னாக்க நிறைய பேர் நிறைய ஆண்கள் பெண்களுக்கு மாலை போட்டாங்க பெண்கள் நிறைய ஆண்களுக்கு மாலை போட்டாங்க ஆனா இதை வந்து நீங்க யாருமே கேட்கல ஏன் கேட்கல கூல் சுரேஷ் அப்படின்றதுனால நீங்க கேட்டுட்டீங்க இப்ப இயக்குனர் நம்ம நம்ம உதயகுமார் சார் போட்டாரு அது யாருமே கேக்கல ஏன் கேக்கல அப்படின்னாக்கா இல்ல இல்ல ஏன் கேக்கலன்னா அவரு வந்து சார் வந்து ஒரு ஒரு அப்பா ஸ்தானத்துல உள்ளவர் அவர் இல்ல அதுதான் சார் சொன்னா குழந்தை பேர் போட இல்ல இல்ல சார் அவங்க ஒரு அப்பா ஸ்தானத்துல உள்ளவங்க அதனால நீங்க தவறா எடுத்துங்கல அதே மாதிரி தான் இந்த குழந்தை மனசு உள்ளவன் ஏதோ ஒரு விளையாட்டுதனமா அன்னைக்கு நான் பண்ணிட்டேன் சார் மால இல்ல சார் அன்னைக்கு

பே அதே மாதிரி இயக்குனர் நம்ம பேரரசர் சார் வந்து இதுல நடிக்கிறாங்க எப்படி வெற்றிவேல் முருகனுக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு பேரரசர் சார் வந்து பெரிய இடத்துல இருக்கிறாங்க இன்னைக்கு சார் இல்லாம ஒரு ஒரு நல்ல விஷயங்களே எதுவுமே நடக்காது அவங்க வாழ்த்த வந்தது மட்டும் இல்லாம இந்த படத்துல ஒரு மிகப்பெரிய கேரக்டர்ல வேற நடிக்கிறாங்க உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி சார் வாழ்த்த வயதிலே வணங்குகிறேன் இப்படி பெரியவங்க எல்லாம் வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த ஹீலர் படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் வெற்றி அடையும் வெற்றி அடையும் வெந்து தனிந்தது காடு ஹீலருக்கு வணக்கத்தை போடு